ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய sppsilks தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம sppsilksலேருந்து சூப்பர் சூப்பரான ஆடி ஆஃபர், Aadi திருவிழா கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். செப்பரேட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஆடிக்குன்னு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது போக உங்களுக்கு ஷாப்பில் வந்து டென்னில் மினிமம் டென் பர்சன்டேஜ்லேருந்து உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் discount வந்து இருக்குது. நீங்கள் எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலும் உங்களுக்கு discount இல்லாமல் வரவே வராது. எல்லாமே டிஸ்கவுண்ட்டோடு தான் கலெக்ஷன்ஸ் வரும். அதுவும் உங்களுக்கு புது வரவு கலெக்ஷன்ஸ் நிறையாவே வந்திருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சூப்பரான உங்களுக்கு வந்து பனாரசி சாஃப்ட் சில்க் சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. இதில் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டோட கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஐம்பது பர்சன்டேஜுங்க. இதில் நிறையா கலர்ஸ் எல்லாம் இருக்குது. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஆன்லைன் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் போட்டுட்டு நீங்கள் ஷாப் விசிட் பண்ணும்போது அந்த கலெக்ஷன்ஸ் காமிச்சு கூட நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். நிறைய பேர் நம்ம ஷாப்லேருந்து, வெளியூர்கள்லேருந்து, வெளிநாடுகள்லேருந்தும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நம்ம பண்ணும்போது உங்களோட சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கொடுக்குறீங்க. கண்டிப்பாக வந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. நானும் உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். செவன் டபுள் நைன் உங்களுக்கு ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்னு சொன்னேன் இல்லையா, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. கலர் பாருங்கள், அதாவது கீழே வந்து பர்பிள் வச்சுருந்தேன், மேலே வந்து ப்ளூ கலரு. உங்களுக்கு ஒவ்வொரு பேட்டர்ன்ஸும் உங்களுக்கு காமிக்கிறேன், சரிங்களா? ரொம்பவே நல்லாயிருக்கு. ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்ட்டு தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன், சரிங்களா? ஆஃபர் அதில் இருக்கிறனால உங்களுக்கு அது ஃபுல்லாகவே ஒரே கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிடலாமே அப்படிங்கிறதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி ஒவ்வொரு அப்டேட்டும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகவே நான் கொடுத்துட்ருக்கேன். ஃபேஸ்புக்கில் கூட நம்ம வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக் லிங்க்கு, இன்ஸ்டாகிராம் லிங்க்கு. அந்த ஐடியை கிளிக் பண்ணி போய் உள்ளே ஃபாலோ மட்டும் கொடுத்துக்கோங்க. இதில் காமிக்காத கலெக்ஷன்ஸு நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம அதில் பார்க்க முடியும். ஒன் மினிட் வீடியோவில் நம்மளால் என்ன மாதிரி காமிக்க முடியுமோ அதெல்லாமே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு இல்லையா? ரொம்ப நல்லா இருக்குது. Aadi திருவிழா பயங்கரமாக போயிட்டுருக்குது. இந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸை வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். ஒன் மினிட் வீடியோவில் உங்களுக்கு ஷார்ட்ஸ், ரீல்ஸ் எல்லாமே கொடுத்துட்டே இருக்கேன். இன்ஸ்டாகிராம் பேஜையும் நான் சொன்ன மாதிரி ஃபாலோ கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆடி ஆஃபரோட நான் மறுபடியும் சந்திக்கிறேன். இந்த ஆடி ஃபுல்லாகவே நிறைய ஆஃபர் மட்டும் தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். உண்மையாவேங்க எனக்கு எந்த ஆஃபரை எடுக்கிறதுனே சத்தியமாக தெரியல. எல்லா ஆஃபரையும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கவர் பண்ணி ஷேர் பண்ணுறேன். Bye friends.